அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. நூற்றி பத்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் செய்து கொண்டிருந்த கூட்டுப்படுகொலைகள் எழுநூற்றி நாலு நாட்களாக அதிகமான வேகத்தை எட்டியிருக்கிறது என்று சொல்லலாம். இன்று செப்டம்பர் பதினொன்று, அதாவது பொதுவாக நைன் லெவன் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய மாதங்களில் ஒன்று. இது இன்றைக்கு உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அது அமெரிக்காவில் உள்ள உள்வேலை என்று, உள்ளிருப்பு வேலை என்பது தெளிவாகிவிட்டது. அமெரிக்கர்களை அதை நம்பவில்லை. அமெரிக்க இராணுவத்தினர் அதை நம்பி யுத்தத்துக்கு போனவர்கள் தங்களுடைய மெடல்களை எல்லாம், தங்களுக்கு தரப்பட்ட மெடல்களை எல்லாம் கடலிலே தூக்கி எறிந்தார்கள். அது சம்பந்தமாக lies, wars and dead bodies என்ற தலைப்பில் ஒரு பெரிய அறிக்கை வந்தது. அதாவது பொய்கள், போர்கள், பிணங்கள் என்று. அதை நாம் வைகறை வெளிச்சம் இதழில் வெளியிட்டிருந்தோம். இந்த அமெரிக்கர்கள் நேற்று மிகப்பெரியதொரு வேலையை செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், தோஹான் மீது நடந்த தாக்குதலை ஈரான் கையில் எடுத்துவிடக்கூடாது என்பதனால் ஓடி ஓடி அரபு நாடுகளை எல்லாம், தன்னுடைய அடிமைகளை எல்லாம் அமெ அமெரிக்கா நேரே தோஹாவுக்கு போங்கள், ஆறுதல் தெரிவியுங்கள், அனுதாபத்தை தெரிவியுங்கள், அந்த அந்த அடிமைக்கு ஒன்றை சொல்லுங்கள், ஈரான் என்ற வல்லரசு பக்கத்தில் சாய்ந்து விடக்கூடாது, எல்லாமே நாம் பேசி தீர்த்து விடலாம், ஐக்கிய நாடுகள் சபையில் முடிந்த அளவுக்கு ஓங்கி குரல் கொடுப்போம், அது விண்முட்டும், அதுவே போதுமான ஒரு பழி தீர்ப்பாக இருக்கும் என்று கத்தரை அமைதிப்படுத்துகின்ற வேலையை அமெரிக்கா ஒரு பக்கத்தில் இருந்து செய்து கொண்டிருக்கிறது. அதன் உண்மையான நோக்கம் கத்தர் தன்னுடைய பாதுகாப்பை ஈரானிடம் ஒப்படைத்து விடக்கூடாது. அதன் பிறகு நிறைய இராணுவ நோக்கர்கள் சொல்லிவிட்டார்கள், நீ அள்ளி கொட்டிய பணம் அமெரிக்காவுக்கு எழுதிய அந்த அடிமை சாசனம் மத்திய கிழக்கு நாடுகளிலே மிகவும் அதிகமானதொரு அமெரிக்கன் பேஸை கொண்ட நாடு கத்தர் என்பதெல்லாம் உன் அடிமைத்தனத்தை பறைசாற்றுகிறதே தவிர அவர்கள் நினைத்தால் எந்த நேரமும் தாக்குவார்கள் என்பதை சொல்லுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் ஹூத்திஸ் தாக்கிய நேற்று அமெரிக்கானுடைய இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது விடுதலை நாளில் நடந்த ஜெருசலத்தில் நடத்துறீங்க, அமெரிக்காவில் நடத்த வேண்டிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளுக்கு அமெரிக்காவின் விடுதலையை கொண்டாடணும். முஸ்லிம்களுடைய வரலாற்றில் எண்ணூற்றி முப்பத்தெட்டு வருடங்கள் ஆகியது நாங்கள் அல் அக்ஸாவை மீட்டு, ஜெருசலத்தை மீட்டு. ஆக இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாளினுடைய போராட்ட பாதுகாப்பை வெற்றி விழாவை, அந்த விடுதலை நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற போதுதான் ஹூத்திஸோடைய தாக்குதல் நடந்திருக்கிறது. அவர்கள் பரிதாபமாக தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓடியது எல்லா இதிலும் சினிமா போல் கா போட்டு காட்டப்படுகிறது. அதே போல் நேற்றும் ஹூத்திஸ் தான் மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அதனால் ஹூத்திஸிலிருந்து இந்த தகவல்களை நாம் தர தருவோம். நேற்று சனாவை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. அதில் பெரும்பாலான மிசில்களை விரட்டி அடித்திருக்கிறது யமன். ஒன்றிரண்டு ஊடுருவி விழுந்ததில் ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள், நூற்றி பதினெட்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதற்கு பழிதீர்க்கும் வகையில் உடனேயே ஹைப்பர்சோனிக் பாலஸ்தீன் டூ மிசிலை வைத்து தாக்கியிருக்கிறார்கள். எங்கெல்லாம் என்றால் எஃப்ஆ, ஜெருசலம், ஜெருசலத்தில் மீண்டும் தாக்குதல், ஜெருசலம், அதன் பிறகு வெஸ்ட் பேங்க், ஹெப்ரான், எஃப்ஆ, இது ரோமன் ஏர்போர்ட்டு, அடுத்தது பென்கொரியன் ஏர்போர்ட், இப்படி தொடர்ந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள், நாங்களும் முன்னிடத்தில் பிணத்தை குவிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கிளஸ்டர் பாம் ஹெட்டை நாங்கள் நேற்று ரெண்டெண்ணத்தை அனுப்பியிருந்தால் போதும், அது ஊர் முழுவதும் உளுந்து உன்னுடைய ஆட்களை அழித்து யூதர்களை அழித்து இருக்கும். ஆனால் நாங்கள் அதை செய்கின்ற அது போன்ற அப்பாவிகளை கொலை செய்கிற வேலையை செய்ய மாட்டோம் என்று. இந்த அப்பாவிகள் என்று சொல்லும்போது ஹெட்லேஸ் அப்பாவிகளில் வரமாட்டாங்க, அவங்கள கிரிமினல்னு சொல்லி ஏற்கனவே டாக்டர் யூசுப் கர்லாவி அவர்கள் பத்துவா கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் நேற்று பத் பதினொன்று பதினோரு நிமிடத்தில் வந்து தாக்கிய அந்த ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய Arrow Arrow David David Sling, Iron Dome போன்றவற்றை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டு தங்களுடைய இலக்கை தாக்கியிருக்கின்றன. அதன் பிறகு நேற்று இரவு நள்ளிரவில் அராவா வேலி என்று சொல்லக்கூடிய நாகவ் பகுதியில் உள்ள ஒரு அணு உலையை தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேலின் பல பகுதிகளில் சைரன் சத்தம் இரவு முழுவதும், மக்கள் தூங்க முடியாமல் பதுங்கு குழியை நோக்கி ஓடுவதும் அங்கிருந்து திரும்பி வருவதும் திரும்பியும் பதுங்கு குழிக்கு ஓடுவதுமாக இருந்திருக்கிறார்கள். சிலர் அங்கேயே தங்கிவிட்டார்கள். இப்படி ஹூத்திஸ் நேற்று அபரிகரமான ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறது. கத்தர் மீது நடந்த தாக்குதலுக்கு பேரை சொல்லியே முந்தா நாள் அந்த இரநூத்தி நாற்பத்தொன்பதாவது டே செலிப்ரேஷனை தாக்கியது என்பதை நாம் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னோம். அடுத்தது நாம் காசா பெருநிலத்துக்கு வந்து விட்டால், அதான் மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரியது ஒரு நாடு உண்டு என்றால் அது காசா. அதில் எட்ட முடியாத ஒரு சிட்டி உண்டு என்று சொன்னால் காசா சிட்டி. இதை பிடிப்பதற்காக ஆறு மாதமாக முன்னூற்றி அறுபது மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் படைகளை கொண்ட ஒரு படை இருபதாயிரம் பேரை சேர்ப்பதற்கு துடித்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ப்ரிப்பரேஷனில் தான் இருக்கிறாங்களாம். உள்ள தாக்குதல் நடக்குது, பத்தாயிரம் பேர் தான் போயிருக்காங்களாம். பத்தாயிரம் பேர் போதாதாம், இன்னும் பத்தாயிரம் பேர் வேண்டுமாம். ஆள் தேடி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு உலகெங்கும் இருக்க யூத இளைஞர்களுக்கு அரி விண்ணப்பங்களை அனுப்பி இருக்கிறார்கள், வாருங்கள் உங்கள் நாட்டை காப்பாற்றுங்கள்னு. இது உங்கள் நாட்டை காப்பாற்றும் சண்டை அல்ல, இது வந்து நெத்தன்யாகுவை காப்பாற்றும் சண்டை என்பதை இஸ்ரேலிய மக்கள் நேற்று சேனல் ஃபோர்டீனுடைய அலுவலகத்தில் போய் க அடித்து நொறுக்கி இஸ்ரேலிய மக்களை இஸ்ரேலிய சேனல் ஃபோர்டீனை அடித்து நொறுக்கிக்கிட்டு, நீ என்னடா இங்கே உட்காந்து பொய்யும் பொலையும் பரப்பிட்டு இருக்கிற, நீங்கள் எல்லாம் சேர்ந்து காசா யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஏற்பாடை பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். போராளிகள் சார்பில் மார்டேர் ஒமரல் காசம் பிரிகேட்ஸு கான்யூனிஸில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் அவர்களாவே ஒத்துக்கொள்வது இருபத்தி ஆறு பேர் காயம்பட்டும் ஷஹீதும் ஆனார்கள் என்று. அதே போல் மொராக் பகுதியில் ரெண்டு தாக்குதல் நடந்திருக்கிறது. மொராக் ஆக்சிஸில் ஒன்று வந்து அல் குஸ் பிரிகேட்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்று அல் காசம் பிரிகேட்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு தாக்குதல்லையும் நிறைய பேர் இறந்தும் அழிந்தும் இருக்கிறார்கள். இருதரப்பாரும் எண்ணிக்கையை சொல்லவில்லை. அடுத்தது, இப்பொழுது நாம் இதுகளை சொல்லுகின்ற போது இஸ்ரேலுடைய அழிவை காசாவில் சொல்லுகின்ற போது கில்டு, வூண்டட், பேர்ன்டு, கேப்சர்ட், அடுத்தது சூசைட், அஞ்செண்ணத்தை இப்போ சேர்த்துக்கணும். கொலை செய்யப்பட்டவர்கள், அழிக்கப்பட்டவர்கள், காயம்பட்டவர்கள், எரிந்து கொலை செய்யப்பட்டவர்கள், பிடித்து செல்லப்பட்டவர்கள், தாங்களாகவே சூசைடு செய்து கொண்டவர்கள். நேற்று ஒரு விசித்திரமான சூசைட் நடந்திருக்கு. அது காசால இல்லை, இஸ்ரேலில் எஃப்ஆங்கிற இடத்துல, அது டெல்லவிக்கு பக்கத்தில். அவனுக்கு அன்னைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையை தேடி போனால் அவன் தற்கொலை பண்ணியிருக்கான், இராணுவத்தில் இருந்தவன். ஏன்னா அவனுக்கு தனக்கு ஒரு எதிர்காலம் இல்லை, ஒரு மனைவியையும் சேர்த்து நாம் இனி கஷ்டப்படுத்த வேண்டியது வரும், காசாக்கு போனால் நான் திரும்ப மாட்டேன் என்பதெல்லாம் தெரிந்து மன மனம் குழம்பி கல்யாணத்துக்கு முன்னாலேயே தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் இஸ்ரேல் வந்து இந்த தற்கொலைகளை பலவிதமாக பிரிக்கிறது. ஒன்று காசாவுக்கு உள்ளால் நடக்கும் தற்கொலை, இன்னொன்று மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் நடக்கும் தற்கொலை, இன்னொன்று இந்த மாதிரி வீடுகளுக்குள்ளால் நடக்கும் தற்கொலை, அப்படி இப்படின்னு பிரித்து அந்த ஃபிகரை சின்னதாக காட்டுறதுக்கு மொத்தமாக சொன்னால் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுன்னு சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ அவர் இருபத்தி நாலு பேர் தான் இஸ்ரேலுக்கு உள்ளால பண்ணியிருக்கான், பதினேழு பேர் தான் காசாவுக்கு உள்ளால பண்ணியிருக்கான், நார்தன் இஸ்ரேலில் எட்டு பேர் தான் பண்ணியிருக்கான். இப்படியே அந்த எண்ணிக்கையை குறைச்சி இது பண்ணுறது. அது காசால செத்தாம்னா தற்கொலை பண்ணான்னா அங்கேயே புதைக்கிறது, எடுத்துகிட்டு வர்றது இல்லைங்கிற ஒரு பிளானையும் வைத்திருக்கிறது. இப்படி இஸ்ரேலுடைய இராணுவம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது அல் அஸ்கா அல் அக்ஸா மார்டேஸ் பிரிகேட்ஸும் நாசர் அல் சலாவுதீன் பிரிகேட்ஸும் கான் யூனிஸை சுற்றி சுற்றி தாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எழுநூற்றி நாலு நாளாக இந்த கான் யூனிஸில் இஸ்ரேலுடைய இராணுவம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்துக்கு குறையாமல் அழிந்திருக்கும். மூணு லட்சத்தி அறுபதாயிரம். ஆனால் என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, அஞ்சு லட்சம் பேர் யூனிஃபார்மில் இருக்காம்னு தொடக்கத்தில் அக்டோபர் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இஸ்ரேல் அறிக்கை கொடுத்தது. அதன் பிறகு அது எல்லா ஊடகங்களும் ஒத்துக்கொண்டது. இஸ்ரேலிய இராணுவம் அடிக்கடி ஒத்துக்கொள்வது மூணு லட்சத்தி அறுபதாயிரம். இப்போ பத்தாயிரம் பேரை தவிர மீதி எல்லாம் என்னன்னா, கொஞ்சம் பேர் ஓடி போனால் இது மிலிட்டரியில் இருக்க மாட்டான்னு கொஞ்சம் பேர் ப்ரொட்டஸ்ட் பண்ணால் ஒரு முந்நூறு நானூறு பேர் லெட்டர் கொடுத்தான், நாங்கள் வரமாட்டேன்னு ஒரு நூறு பேருக்கிட்ட நீ ஜெயிலில் போட்டிருக்க, மீதி என்ன லட்சக்கணக்கானவங்க என்ன ஆனாங்க?
என்கிற கணக்கை இப்படித்தான் நாம் பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்தது அல் அக்ஸா நாசர் சலாஹுதீன் கான் யூனிஸ். நானும் எழுநூற்றி நாலு நாளாக கான் யூனிஸை பிடிக்க முடியல. அது அழிக்கப்பட்டவர்களும் கொலை செய்யப்பட்டவர்களும் நிறைய பேரே இருப்பார்கள். நம்ம ஒரு அதை ஒரு கணக்கினுமே எடுக்கணும்னு சொல்லி நேயர்கள் விரும்பி இருக்கிறார்கள். நானும் அதுக்கு ஒரு கணக்கை எடுக்கிறேன். ரெண்டு டேலியாக வாட்டாலும் பரவாயில்ல, ஒய்டர் கேப் இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்தது ஒன் மோர் முர்ஷித் மில்ஸுங்கிற ஒரு ஏரியாவில் நேற்று கான் யூனிஸுக்கு பக்கத்தில் தான் அதுவும் கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸை இசத்தீன் அல் காசம் பிரிகேட்ஸ், அதான் காசம் பிரிகேட்ஸ் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் ஒரு குறையாமல் ஒரு ஐம்பத்தைந்து பேராவது காயப்படுத்தி இருப்பார்கள், ஒரு பத்து பேர் இறந்திருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த ஃபிகர் கரெக்டாக வரலை. அறுபத்தி நாலுன்னு எடுத்துக்கலாமா அறுபத்தஞ்சுன்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தால் கூட நேற்று நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டுது ஒரு நாலு தாக்குதலில் மட்டும். எங்கள் அல் அக்ஸால Al Aqsa Martyr Brigades along with Salahuddin Brigades, அடுத்தது Martyr Al Omari Al Qassam Al Omari Brigades கான் யூனிஸில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த குழுக்கள் இப்போ பதினஞ்சு பதினாறு பதினேழு கிட்ட வந்துட்டாங்க. பதினேழு குழுக்களும் தங்கள் பொறுப்புகளை விஸ்தரித்து கொண்டு தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஏனோ தெரியல, எழுநூற்றி நாலு நாளாக கான் யூனிஸை சுற்றி வராங்க. இவன் எழுநூற்றி நாலு நாளாக கான் யூனிஸுங்கிற முனிசிபாலிட்டியை பிடிக்க முடியாதவன் காசா சிட்டியை பிடிச்சிட போகிறான். எப்பவுமே நீ வந்து அறுபது அறுபது எழுபது எண்பதாயிரம் படைகளை முதல்லையே நீ மொபிலைஸ் பண்ணிட்ட. அவங்க எல்லாம் நிறைய பேர் தங்களுடைய ப பதவி காலம் வாக்களித்த காலம் முடிந்து விட்டது என்று திரும்ப வந்து விட்டார்கள். இப்போ அது இருக்கக்கூடிய போல்ஸுக்கு மேலே தான் நீ ஒரு பத்தாயிரத்தை அனுப்பியிருக்க. ஆனால் அத்தனை பேர் போயும் காசா சிட்டியை ஒன்றும் செய்ய முடியல. நேற்று அந்த மொபைல் ஆம்புலன்ஸ் டைரக்டர் வந்து எம் டைரக்டராக emergency ambulance service in Gaza, அதாவது அல் காசம் பிரிகேட்ஸால் ஹமாஸால் நடத்தப்படக்கூடிய நிறுவனம் இது. அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் எவ்வளவு தான் செத்தாலும் இதைத்தான் இந்த காசா பகுதி காசா சிட்டி தான் சுற்றி சுற்றி வருவோமே தவிர வெளியிலே போக மாட்டோம். சபர் என்ற நிலைகுலையாமைத்தான் எங்களை காப்பாற்ற காப்பாற்றி கொண்டு இருக்கிறது, கடைசி வரைக்கும் இங்கே இருப்போம் என்று உருக்கமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அடுத்தது இந்த உணவு வழங்கும் திட்டங்களில் கொலை செய்கிறாங்களா, இது யாருன்னு கண்டுபிடிச்சி நேற்று பிபிசி ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. அந்த அறிக்கையில் அது என்ன சொல்லுதுன்னா, இந்த கொலைகளை செய்பவர்கள் இன்ஃபிடல் மோட்டார் சைக்கிள் கிளப், அதாவது இன்ஃபிடல்னு சொன்னால் நம்பிக்கை கொள்ளாதவர்களையும் சொல்வார்கள், நம்பிக்கை கொள்ளாத தீவிரவாதிகளையும் சொல்வார்கள். அந்த இன்ஃபிடல்ஸ் மோட்டார் சைக்கிள் கிளப் தான் அந்த உணவு டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்குதா. இவங்க வந்து உலகம் முழுவதும் பெய்டு கில்லர்ஸ், அதாவது பணம் கொடுத்தா யாரையும் கொலை செய்வாங்கிற ஒரு கூட்டம் என்பது தெரிந்தது. இவர்கள் மீது காசாவிலே ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருக்கிறது. இவர்களை எல்லாம் அமெரிக்காவும் இஸ்ரேலுமா சேர்ந்து பணத்தை கொடுத்து அங்கே கொண்டு நிறுத்தியிருக்காங்க. இது பிபிசி இப்பொழுது கண்டுபிடித்து சொல்லி இருக்கிறது. காசம் பிரிகேட்ஸு அதே ரிப்போர்ட்டில் வருது. காசம் பிரிகேட்ஸ் இதுக்கு முன்னாடி அவர்களில் பலரை கண்டுபிடித்து அழித்திருக்கிறார். அவர்களிடத்திலிருந்து ஆயுதமும் பணமும் எடுத்திருக்கிறது. இப்படி அந்த உணவுப் பொருளை இவங்களை ஏன் அதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, அவங்க இயல்பாகவே இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் ஒரு வெறுப்புள்ளவர்கள். ஆகவே இவர்கள் துணிந்து முஸ்லிம்களை கொலை செய்வார்கள், இறக்கப்பட மாட்டார்கள். உணவு கொண்ட குழந்தைகளை நாம் கொலை செய்கிறோமே, பெண்களை கொலை செய்கிறோமே என்ற மனசாட்சி எல்லாம் இல்லாமல் இல்லாத கொலைகார கும்பல் என்பதனால் அதை பயன்படுத்துகிறார்கள் என்று பிபிசியை எடுத்து சொல்கின்ற அளவுக்கு போயிருக்கிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்க் வந்துட்டா நேற்று அல் குத்ஸ் அல் கிலால ரெய்டு நடத்தியிருக்கான். போராளிகள் பன்னெண்டு இடங்களில் தாக்கியிருக்கிறார்கள். அது அவங்க எப்படி வரிசைப்படுத்துகிறாங்கன்னா, ரெண்டு ஆர்ம்டு கிளாஸஸ், ரெண்டு இடத்துல இஸ்ரேல் இராணுவத்தோட நேரடியாக தாக்குதல். அடுத்தது ஸ்டோன் பதினோரு ஸ்டோன் த்ரோயிங், ஒரு ஆம்ப ஆர்ம்டு கிளாஸு பதினோரு கள்ளத்தூக்கி அறையுது. கள்ளத்தூக்கி அறையுது தான் அங்கே பெரிய ஆயுதம். அதாவது ஆப்கானிஸ்தான் முஜாஹிதீனுடைய போரில் முதல்ல கல், கத்தி, கம்பு, இந்த அங்கே உள்ள மரங்களில் செய்த ஈட்டி இவைதான் ஆயுதமாக பயன்பட்டது. இப்படி தான் பெரும்பாலான மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டிய ஜிஹாதுகள் தொடங்கி இருக்கின்றன. அடுத்தது ரெண்டு பேரை ரெண்டு ஹேண்டிகேப்டு பீப்புள் அவங்களுக்கு கொடுத்த வாகனத்தில் போயிட்டு இருந்திருக்காங்க. இஸ்ரேலிய வாகனம் அதுக்கு மேலே ஏறிட்டு போயிருந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர்கள் நசுக்கி கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது வழக்கம் போல் அல் அக்ஸாவுக்கு போயிட்டாங்க. அல் அக்ஸாவை பற்றி நேற்று பாலஸ்தீனத்தில் ஜெருசலத்தில் வாழக்கூடிய மக்கள் சொன்ன ஒரு செய்தி மிகவும் நெஞ்சை தொடுவதாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இரநூத்தி நாற்பத்தொன்பதாவது நாளில் அமெரிக்க படைகள் வந்து ஓடினதை நாங்கள் பார்த்தோம். ஹூத்திஸுடைய தாக்குதல் நேற்றும் ஹூத்திஸ் வந்து தாக்கியிருக்காங்க. ஹூத்திஸுடைய தாக்குதல் என்றால் அமெரிக்க படைகளும் இஸ்ரேலிய படைகளும் நடுங்கி ஓடுகின்றன. அதனால் எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து விட்டது. அது என்னவென்று சொன்னால், ஹூத்திஸ் எங்கே இருக்காங்க? ரெண்டாயிரத்தி நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஹூத்திஸ் ஜெருசலத்தை காப்பாற்றி விடுவார்கள் இந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் சகோதரர்கள் இங்கே வர வேண்டும், அவர்களோடு நாங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழ வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே ஒரு சிங்கிள் சகோதரி சொன்னால், நேற்று ஒரு கூட்டமான ஒரு சகோதரிகள் நின்று கொண்டு எங்களுக்கு அல் அக்ஸாவை காப்பாற்றி தர அல்லாவுக்கு பிறகு ஹூத்திஸ் போதும் என்று உறக்க முழங்கி இருக்கிறார்கள். அது நேற்று முஸ்லிம் உலகம் முழுவதும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தோஹாவினுடைய ஒப்பாரி, கத்தருடைய ஒப்பாரி, அரபு நாடுகளினுடைய கத்தர் படையெடுப்பு, கத்தருக்கு படையெடுப்புன்னா நீ எல்லாரும் வந்திருக்கான், எப்பா ஈரானுக்கு பக்கம் போயிடாத, நம்ம வந்து பார்த்துக்குவோம், நம்ம கண்டிச்சுக்குவோம், ஐக்கிய நாடுகள் சபையில நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்னு. இவனை என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
நக்கலாக சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இந்த பெரிய அமெரிக்கன் ஃபோர்ஸுங்க இருக்குது, எப்படி தெரியுமா? அதுக்கு இடம் கொடுக்கணும், அவனுக்கு செலவுக்கு ரூபா கொடுக்கணும், அமெரிக்காவுக்கு கப்பம் கட்டணும். இவங்களையெல்லாம் அங்கே வச்சு பாதுகாத்ததோட மட்டும் இல்லாமல் அமெரிக்கா கப்பம் கட்டணும். எதுக்கு? இஸ்ரேல் அடிக்கும்போது எல்லாரும் சும்மா இருக்கு. நேற்று ட்ரம்ப் எப்படி பைத்தியக்காரராக இருக்கான்னு தெரியுமா? தாக்குதல் நடந்து பத்து நிமிஷத்துக்கு பிறகு கூப்பிட்டு சொன்னானா, உன் இடத்த தாக்க போகிறாங்கன்னு. அந்த அளவுக்கு ட்ரம்புக்கு அறிவு இல்லாமல் இருக்கும். ஏற்பாடு பண்ணதில் மொசாது, சிஐஏ, ஆங்கில நாட்டினுடைய உளவுத்துறை, இவனுடைய உள்நாட்டு உளவுத்துறை, அவ்வளோ பேரும் உண்டு. சரி, பேச்சுவார்த்தைக்கு போனாங்கல்ல, பேச்சுவார்த்தையில் ரெண்டு தரப்பும் வரணும்ல, ஒரு தரப்பு தான் வந்திருக்கு. ரொம்ப பிளான் பண்ணி இது பண்ணியிருக்கான். அதனால தான் ஹலீல் ஹையாவும் அவர் ஜஹீர் ஜபருதீனும் என்ன செய்திருக்காங்க, இங்கே எந்த விதத்தில் இஸ்ரேலியில் உள்ள மீடியேட்டர்ஸ் வந்த மாதிரி தெரியலன்னு பக்குவமாக அங்கேருந்து நீங்கிட்டாங்க. அதனால தான் தப்பிச்சாங்க. ஆக சகோதரர்களே, இப்படி இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.